எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வாகன இறக்குமதி தொடர்பில் அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல். முன்னாள் ஜனாதிபதிகளின் ஓய்வூதிய கொடுப்பனவு குறித்து வெளியான தகவல். விரும்பியவர்கள் வாருங்கள், அழைப்பு விடுவித்துள்ள அர்ச்சுனா எம்பி. நாட்டில் ஆண்களுடன் ஒப்பிடுகையில் புகைப்பிடிக்கும் பெண்களின் சதவீதம் அதிகரிப்பு. உயிரிழந்த மாணவன் புலமை பரீட்சை பரீட்சையில் சித்தி. கோவிட் தொடர்பில் உண்மையை உடைத்த அமெரிக்கா.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவினால் வாகன இறக்குமதி தொடர்பில் அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. நிதி திட்டமிடுதல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சரான ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கனால் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி கட்டுப்பாட்டு ஒழுங்கு சீர்முறை சட்டத்தின் கீழ் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளின் ஓய்வூதிய கொடுப்பனவுகளை ரத்து செய்யவோ குறைக்கவோ முடியாது என பிதுவிதிகள உரிமைய கட்சியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான உதயன் கம்பன்பில தெரிவித்துள்ளார். கொழும்பிலுள்ள குறித்த கட்சி காரியாலயத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தேர்தல் மேடைகளில் குறிப்பிட்டதைப் போன்று அரசியலமைப்பின் முப்பத்தி ஆறு இரண்டாம் உறுப்புரையின் பிரகாரம் முன்னாள் ஜனாதிபதிகளின் ஓய்வூதிய கொடுப்பனவுகளை ரத்து செய்யவோ அல்லது கொடுப்பனவு தொகையை குறைக்கவோ முடியாது. போலியான வாக்குறுதிகளை மக்களுக்கு வழங்கி அரசியலமைப்பையும் அரசாங்கம் மீறியுள்ளது என உதயன் கம்மன்பில மேலும் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் தனது கட்சியில் இணைந்து போட்டியிடுவதற்கு யாழ் மாவட்ட சுயேட்சை குழு நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அழைப்பு விடுவித்துள்ளார். இது தொடர்பில் தனது முகநூல் பக்கத்தில் பதிவொன்றை இட்டுள்ள அவர், தன் கட்சியில் இணைய விரும்புபவர்கள் படிவம் ஒன்றையும் வெளியிட்டுள்ளார். குறித்த படிவத்தை நிரப்பி அனுப்பி வைக்குமாறு கோரிக்கை விடுவித்துள்ள அர்ச்சுனா எம்பி உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிட விரும்பினால் தனது கட்சியில் இணைத்துக் கொண்டு போட்டியிட முடியும் என்றும் தெரிவித்துள்ளார். ஆண்களுடன் ஒப்பிடுகையில் புகைப்பிடிக்கும் பெண்களின் சதவீதம் அதிகரித்து வருவதாக வைத்திய நிபுணர் சபன் இத்தகொட தெரிவித்துள்ளார். சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். பத்து வருடங்களுக்கு முன்னர் புகைப்பிடிக்கும் பழக்கத்தை கொண்டிருந்த ஆண்களின் எண்ணிக்கையை காட்டிலும் தற்போது புகைப்பிடிக்கும் ஆண்களின் எண்ணிக்கையும் குறைவடைந்துள்ளதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. எனினும் கடந்த பத்து வருடங்களுக்கு முன்னர் புகைப்பிடிக்கும் பழக்கத்தை கொண்டிருந்த பெண்களின் எண்ணிக்கை காட்டிலும் புகைப்பிடிக்கும் பழக்கத்தை கொண்டிருக்கும் பெண்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன.
கடந்த வாரம் வெளியான தரம் ஐந்து புலமை பரீட்சையில் பரீட்சை பெறுபேறுகள் வருவதற்கு ஒன்றரை மாதங்களுக்கு முன்னர் துரதிருஷ்டமாக காலமான மாணவர் ஒருவர் கடந்த புலமை பரீட்சையில் பரீட்சையில் சிறப்பாக சித்தியடைந்துள்ளார். பலாங்கொட வாழைப்புட வத்துக்காரகந்த பகுதியைச் சேர்ந்த சுபன் சந்தரன் இந்த ஆண்டு புலமை பரீட்சையில் பரீட்சையில் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது மதிப்பெண்களை பெற்றுள்ளதாக அவரது தாயார் கண்ணீருடன் தெரிவித்துள்ளார். அதேவேளை பலாங்கொட வாழைப்புட தொரவேல கந்த பாடசாலையில் புலமை பரீட்சையில் பரீட்சையில் சித்தியடைந்த ஒரே மாணவன் சுபுன் என்பதும் விசேட அம்சமாகும். எனினும் பரீட்சை பெறுபேறுகள் வெளியாகிறதற்கு முன்பதே அம்மாணவன் திடீரென ஏற்பட்ட நோயால் காலமான நிலையில் அவர் பரீட்சையில் சித்தியடைந்துள்ள செய்தி பலரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளதுடன் அவரின் மரண சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.
உலகச் செய்திகள்.
கோவிட் தொற்று இயற்கையாக தோன்றவில்லை என அமெரிக்க உளவுத்துறையான சிஐஏ அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அத்துடன் இந்த தொற்றானது சீன ஆய்வகத்திலிருந்து தோன்றியுள்ளதாக இந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் குறைந்த அளவிலான ஆதாரங்கள் மற்றும் அதிலுள்ள சில முரண்கள் காரணமாக உறுதியாக கூற முடியவில்லை என்றும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் அமெரிக்க உளவுத்துறையான சிஐஏ அறிக்கைக்கு சீனா மறுப்பு தெரிவித்துள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வாகன இறக்குமதி தொடர்பில் அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல். முன்னாள் ஜனாதிபதிகளின் ஓய்வூதிய கொடுப்பனவு குறித்து வெளியான தகவல். விரும்பியவர்கள் வாருங்கள், அழைப்பு விடுவித்துள்ள அர்ச்சுனா எம்பி. நாட்டில் ஆண்களுடன் ஒப்பிடுகையில் புகைப்பிடிக்கும் பெண்களின் சதவீதம் அதிகரிப்பு. உயிரிழந்த மாணவன் புலமை பரீட்சையில் பரீட்சையில் சித்தி. கோவிட் தொடர்பில் உண்மையை உடைத்த அமெரிக்கா.